வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பத்தி இரண்டாம் பகுதியில் சனாதன தர்மத்தின் கர்மா மற்றும் மறுபிறவி கோட்பாடை பற்றி கேட்டோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய ஐம்பத்தி மூன்றாம் பகுதியில் கர்மா மற்றும் மறுபிறவி பற்றி எழும் மேலும் சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்போம் முதற் கேள்வி மறுபிறவி உண்டு என்பதே ஒரு ஊகம்தானே அதற்கு என்ன ஆதாரம் ஆபிரகாமிய மதங்கள் மறுபிறவி பற்றி பேசவே இல்லையே மறுபிறவி கோட்பாடு மிக மிக ஒன்று நமது சகோதர மதங்களான பௌத்தம் சமணத்திலும் கர்மா மறுபிறவி கொள்கை உண்டு இந்த கர்மா கொள்கை அல்லாது பல உலகிய அனுபவங்களை ஏன் எப்படி என்று திருப்திகரமாக விளக்க வழியொன்றும் இல்லை என்பது ஓர் நிதர்சனமான உண்மை ஒரு உதாரணம் பார்ப்போம் ஒரு தாய்க்கு மூன்று பிள்ளைகள் அதில் ஒரு குழந்தை இரண்டு அல்லது மூன்று வயதிலேயே கர்நாடக இசை ராகங்களை அடையாளம் காண்கிறது ஐந்து வயதில் பாடுகிறது ஏழு வயதில் திறமையாய் புல்லாங்குழல் வாசிக்கிறது பள்ளி படிப்பிலும் படு புத்திசாலியாக இருக்கிறது அதே தாயின் மற்றொரு குழந்தை மந்த புத்தியுடன் இருக்கிறது சங்கீதம் சுட்டு போட்டாலும் வராது மற்றொரு குழந்தையோ சதா நோய்வாய்ப்படுகிறது மற்ற இரு பிள்ளைகளும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வளைய வருகையில் இப்பிள்ளை மட்டும் நோய் துன்பம் எப்போதும் அழுகை என்று வளர்கிறது ஒரே தாய் பெற்ற மூன்று பிள்ளைகளுக்குள் ஏன் இத்தனை வித்தியாசம் என்று கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் கர்நாடக இசையை பல ஆண்டுகள் ஒரு குருவின் கீழிருந்து படித்து சாதகம் செய்தாலுமே ஒரு சிறந்த பாடகனாய் வருவது எத்தனை சிரமம் என்பது பலரும் அறிந்ததே அவ்வளவு கஷ்டமான ஒரு நுண்கலையின் ஞானம் ஒரு ஐந்து வயது குழந்தைக்கு எப்படி அனாயசமாக வந்தது இதற்கு என்ன விளக்கம் அளிப்பீர்கள் அந்த இசை ஞானம் முற்பிறவிகளிலிருந்தே வந்திருக்க வேண்டும் என்கிற கருத்துக்கு வந்து சேர வேண்டியிருக்கிறதல்லவா மூன்றாவது குழந்தை மட்டும் ஏன் சதா நோயில் விழுந்து துன்புற வேண்டும் இப்படி துன்பத்தில் அல்லாடுவதற்காக அந்த குழந்தை பருவத்தில் என்ன கெட்ட செயலை செய்திருக்க முடியும் ஆக அது அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கு பூர்வஜென்ம கர்ம பலன்களே இருக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறதல்லவா இரண்டாம் கேள்வி மறுபிறவி பற்றிய அறிவியல் ஆதாரங்கள் ஏதும் உண்டா உண்டு ஒரு புதிய பிறவி எடுக்கையில் முந்தைய பிறவியின் ஞாபகங்கள் யாருக்கும் இருப்பதில்லை சூட்சமமான முன்பிறவி வாசனைகளை மட்டுமே சுமந்து வருகிறோம் ஆனாலும் வெகு அபூர்வமாக சில குழந்தைகள் தங்கள் பூர்வ ஜென்ம நினைவுகளை தாங்கி வரும் அதிசயங்களும் உலகில் நடக்கின்றன நான் முன்பு இன்ன பெயர் உடையவனாக இருந்தேன் என் தந்தை தாயாரின் பெயர் இது நான் இன்ன ஊரில் வாழ்ந்து வந்தேன் என்றெல்லாம் சொல்லும் நிகழ்வுகள் உண்டு இவை நம் நாட்டில் மட்டுமல்ல இந்து மதம் சாராத வெளிநாடுகளிலும் நிகழ்ந்ததுண்டு இத்தகைய பல நூற்றுக்கணக்கான நிகழ்வுகளிலிருந்து வடிகட்டி இருபது நிகழ்வுகளை ஆதாரபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் அலசி ஆராய்ந்த ஓர் விஞ்ஞானி உண்டு அவர் பெயர் இயன் ஸ்டீவன்சன் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் எழுதிய விர்ஜீனியா பல்கலைக்கழகம் வெளியிட்ட புத்தகமான டுவெண்ட்டி கேசஸ் சஜெஸ்டிவ் ஆஃப் ரீஇன்கார்னேஷன் மறுபிறவி பற்றிய இருபது நிஜ சம்பவங்கள் மிகவும் பிரபலமானது பொய் புரட்டு கற்பனை உள்நோக்கம் ஏதும் இல்லாத நிகழ்வுகளா இவை என்பதை மிக வலிவாக அலசி ஆதாரங்களை உறுதி செய்து வடிகட்டிய பின்பே ஸ்டீவன்சன் தம் ஆராய்ச்சி முடிவுகளை இப்புத்தகத்தின் மூலம் வெளியிட்டார் இந்த நிகழ்வுகளுக்கான மிகவும் சிறப்பான விளக்கம் மறுபிறவி உண்டு என்பதுதான் என தன் முடிவை சொல்கிறார் அவர் மூன்றாம் கேள்வி பிராரப்தத்தால் வரும் கஷ்ட நஷ்டங்களை நாம் சரியான விதத்தில் எதிர்கொள்வது எப்படி பிராரப்த கர்மா மூன்று விதங்களில் செயல்படும் என்று அம்மா சொல்கிறார் உடம்புக்கு வரும் சில நோய்கள் சிறிது காலம் உடலைப்படுத்தினாலும் பின் மருந்து மாத்திரைகளிலேயே குணமாகிவிடும் அதுபோல சில பிராரப்தங்கள் சிறிது கஷ்டம் தந்துவிட்டு நீங்கிவிடும் சில நோய்க்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும் அதனால் கூடுதல் துன்பத்துக்குள்ளானாலும் அதை செய்துவிட்டால் நோய் குணமாகிவிடும் அவ்வாறே சில பிராரப்த கர்மங்கள் தான தர்மங்கள் சத்கர்மங்கள் ஈஸ்வர ஆராதனை இவற்றின் மூலம் மட்டுப்பட்டு பின் நீங்கிவிடும் சில தீவிர நோய்களுக்கு அறுவை சிகிச்சை செய்தாலும் பயன் இருக்காது நோய் மீண்டும் மீண்டும் பீடிக்கும் அதுபோல சில கடினமான பிராரப்தங்களை துன்பம் மிக அனுபவித்தே தீர்க்க வேண்டி வரும் வேறு வழியில்லை என்கிறார் அம்மா இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கும் துன்பங்களுக்கு பெரும்பாலும் பிராரப்தமே காரணம் என்றாலும் இப்போது நாம் செய்யும் சத்காரியங்களின் பலன் பிராரப்தத்தின் தாக்கத்தை குறைக்க உதவும் என்கிறார் அம்மா ஒரு பாத்திரத்தில் உள்ள உப்பு நீரில் தொடர்ந்து நல்ல நீரை கலந்து கொண்டே இருந்தால் பாத்திரத்தில் உள்ள நீரின் உப்புத்தன்மை குறைந்து கொண்டே வருமல்லவா அதை போல என்பது அம்மா தரும் உதாரணம் பிராரப்தத்தை சமாளிக்க மிக அனுகூலமான வழி இறைவனிடம் சரணாகதி செய்யும் பக்தி யோகம்தான் எந்த இறைவனின் இச்சைப்படி பிராரப்த கர்ம பலன்கள் செயலாற்றுகின்றனவோ அவனையே சரணடைந்து அவன் அருளுக்கு பாத்திரமாவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை செய்வதே சரியான வழி ஆசைகளை கொள்ள கர்மாக்கள் செய்து கொண்டே இருக்கும் வரை மனிதன் பிறவிச் சக்கரத்தில் உழன்று கொண்டே இருக்க வேண்டியதுதான் பற்று விடாதவரை பிறவியும் விடாது ஆகவே பலன்களில் பற்றை விட்டு கர்மங்களை இறைவனின் ஒரு கருவியாக நாம் செய்தால் கர்மங்கள் நம்மை பந்திக்க மாட்டா இதுதான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் அருளும் கர்மயோக வழி இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட விவேக வைராகியத்தின் மூலமே ஒரு கர்ம கர்மயோகி பிராரப்தத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் அது ஞான மார்க்க வழி இதற்கான வழியை இரு முக்கியமான திருக்குறள்களில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காட்டித் தந்திருக்கிறார் இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன் குரல் அறுநூற்றி இருபத்தி எட்டு இதன் பொருள் இன்பம் எங்கே எங்கே என்று ஆளாய் பறந்து அதை துய்க்கும் நாட்டத்தில் அலையாது எவன் இருக்கிறானோ அவன் துன்பத்திலேயே தீவிர துன்பத்தில் சிக்கி அல்லல் உறவும் மாட்டான் இன்பம் விழையான் இடும்பை இயல்வென்பான் துன்பம் உறுதல் இலன் குரல் அறுநூற்று இருபத்தி ஒன்பது இதன் பொருள் எவன் இன்பத்தை நாடாமல் துன்பம் இயற்கையே என்று ஏற்றுக்கொள்கிறானோ அவன் துன்பத்தில் சிக்கமாட்டான் இவை எல்லாவற்றிலும் மேலானதும் இவற்றை உள்ளடக்கியதுமான ஒரு விரைவு பாதை எக்ஸ்பிரஸ் ஹைவே உண்டு அது ஒரு அவதார புருஷரை இறைவனை கண்டுணர்ந்த மகாத்மாவை ஒரு ஆத்ம ஞானியை ஒரு மெய்யான சத்குருவை நாடி அவரிடம் சரணாகதி செய்தல் அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா தன் அளப்பெரும் கருணையினால் தமது சரணாகதர்களின் மோசமான பிராரப்தங்களில் அவசியமான போது குறுக்கிட்டு அவற்றை குறைக்கவோ தரவோ சக்தி படைத்தவர் அத்தகைய நிகழ்வுகள் எந்த ஒரு அறிவுபூர்வமான விளக்கத்துக்கும் கட்டுப்பட மாட்டா மகாத்மாக்கள் தம் அளவில்லா கருணையினால் தம்மையே பூரணமாய் நம்பியிருக்கும் பக்தர்களின் நோய் நொடிகளை கூட தாமே ஏற்றுக்கொண்டு அந்த துன்பத்தை தான் அனுபவித்து பக்தர்களை ரட்சித்த நிகழ்வுகள் உண்டு மருத்துவர் கருத்துப்படி பிள்ளை பேறு சாத்தியமில்லாதவர்களுக்கு கூட அந்த பாக்கியத்தை அருள்வது மருத்துவர்கள் கைவிட்ட நோயாளிகளை பிழைக்க வைப்பது மிகக் கொடிய விபத்துகளிலிருந்து மயிரிழையில் காப்பாற்றுவது தீராத நோய்களை தீர்த்து வைப்பது மலைபோல் வந்த உலகியல் பிரச்சனைகளை பனி போன்று நீக்கித் தருவது என்று பல்வேறு விதங்களில் மகாத்மாக்கள் தம் அருளை பொழிந்து பக்தர்களின் தெய்வ நம்பிக்கையை வலுப்படுத்துவார்கள் அப்படி பொழியும் அருள் மூலமேயே அந்த பக்தர்களின் உலகியல் பற்றுகளை குறைத்து மனதில் தீவிர விவேக வைராகியம் வர வழிவகுப்பார்கள் மனதை விரைவில் உலகியலிலிருந்து ஆன்மீகத்தை நோக்கி திரும்பச் செய்வார்கள் காலம் காலமாக மகாத்மாக்களையும் அவதார புருஷர்களையும் ஞானிகளையும் ஈன்றுள்ள நம் பாரத தேசத்தில் அவர்கள் வருகை தரும்போதெல்லாம் அவர்களை அண்டி அடிபணிந்து வாழும் எண்ணற்ற பக்தர்களுக்கு இத்தகைய அனுபவங்கள் தாராளம் உண்டு இறை நம்பிக்கை இல்லாதவர்களும் கோயில் சார்ந்த தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சத்குருமார்களையும் மகாத்மாக்களையும் நம்பி ஏற்காதவர்களும் மேற்சொன்னவற்றை எளிதில் நம்பவும் மாட்டார்கள் ஏற்கவும் மாட்டார்கள் ஆனால் அனுபவப்பட்டவர்களுக்கு தெரியும் அவையெல்லாம் எத்தனை நிதர்சனமான உண்மைகள் என்று ஒரு விதத்தில் பார்த்தால் பிராரப்தப்படி வரும் இப்படிப்பட்ட துன்பங்கள் கூட இறைவனின் அனுகிரகமே என்கிறார் அம்மா துன்பத்தில் துவழும் இதுவரை கடவுளையே நினைக்காதவன் கூட அவரை பிரார்த்திக்கிறான் தன் தவறுகளை திருத்திக் கொள்ள முயல்கிறான் அல்லவா நான்காம் கேள்வி மனிதனாய் பிறந்த ஒருவன் பின் ஜென்மங்களில் மிருகமாக பிறக்க வாய்ப்புண்டா அபூர்வமாக கிடைத்த மனித பிறவியை ஒருவன் சத்கர்மங்கள் செய்வதன் மூலம் மேலான கதிக்கு போக உயர்த்தி கொள்ளாது பந்த பாசங்களில் உழன்று கொண்டும் கீழான மிருகத்தனமான செயல்களிலும் ஈடுபட்டால் மீண்டும் மிருகமாக பிறக்க வாய்ப்புண்டு தன் பிள்ளைக்குட்டிகள் சொத்து பத்துகள் மீது அதீத பற்று வைத்து மறிக்கும் ஒருவன் தன் சந்ததியர் வீட்டில் வளர்ப்பு நாயாய் பிறந்து வருவான் என்று அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவி சொல்வதுண்டு மனித பிறவியின் ஆசைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு ஆனாலும் சற்றே மீதமிருக்கும் கர்மாக்களை தீர்த்து கொள்ளவும் ஒரு மகாத்மாவுடன் வாழும் இன்பத்தை துய்க்கவும் சிலர் வலிந்து மிருகப் பிறவி ஏற்று வருவதும் உண்டு ரமணாசிரமத்தில் வளர்ந்து பல கன்றுகளை ஈன்று தாராளமாய் பால் தந்த லட்சுமி எனும் பசு ரமணர் மீது அதீத பிரேமை கொண்டிருந்ததும் ரமணரின் பிரியத்துக்குப் பெரிதும் பாத்திரமானதும் ரமணச்சரிதம் படித்தவர்கள் அறிந்த ஓர் கதை பகவான் ரமணர் அந்த பசுவுக்கு அப்பிறவியிலேயே மோட்ச மருளினார் அந்த பசு லட்சுமியின் சமாதி ரமணாசிரமத்தில் இன்றும் இருக்கிறது ரமணர் இளைஞராய் மலையில் உலா வந்த காலங்களில் கீரை பாட்டி என அழைக்கப்பட்ட ஓர் மூதாட்டி ரமணருக்கு அவ்வப்போது அன்னமும் கீரையும் சமைத்து உணவிட்டு மகிழ்ந்தவர் அவர்தான் பசு லக்ஷ்மியாக மறுபிறப்பு எடுத்தவர் என்று சில ரமண பக்தர்கள் சொல்வதுண்டு அதனை பகவான் ரமணர் மறுதலித்து ஏதும் சொன்னதும் இல்லை ஐந்தாம் கேள்வி இந்து மத நம்பிக்கையின்படி ஏழு பிறவிகள் உண்டு என்றால் அதற்கு பிறகு மோட்சம்தானாம் இந்து மதத்தின் நம்பிக்கைகளின்படி ஆசைகளும் பற்றுகளும் விடாதவரை மறுபிறவி உண்டு ஏழு பிறவிகள் என்று சிலர் சொன்னாலும் உண்மையில் ஆசைகள் நசித்து மனம் இறைவனோடு ஒன்றாகாதவரை பிறவிகளுக்கு கணக்கில்லை என்பதே பல மகான்களின் கூற்று ஆறாம் கேள்வி மறுபிறவியில் மனிதப் பிறவி எடுக்கும் ஒருவர் இந்துவாக மட்டுமே பிறப்பார் என்று எப்படி கூற முடியும் அப்படி யாரும் கூறுவதாக நான் அறியேன் மறுபிறவி என்பது ஒரு மதம் சார்ந்த குறுகிய நம்பிக்கை மட்டும் அல்ல அது மனித சமுதாயத்துக்கே பொருந்தும் பொது கோட்பாடு என்றே நான் கருதுகிறேன் ஒரு மதத்தில் உள்ள நம்பிக்கை மெய்யான ஓர் உயர் தத்துவம் என்றால் அது மதங்களை கடந்தது அந்த வகையில் பார்க்கையில் மறுபிறவி கொள்கையை பிற மதத்தவரிலும் தம் மதத்தில் ஒப்புக்கொள்ளப்படாவிட்டாலும் அறிவுபூர்வமாகவும் ஆராய்வு பூர்வமாகவும் ஏற்பவர்கள் பலரும் உண்டு ஒரு பிறவி ஏற்படுவதே முற்பிறவிகளின் வாசனைகளால் தான் அந்த வாசனைகளின் போக்குக்கு ஏற்ப அடுத்த பிறவி எங்கு எப்படி வேண்டுமானாலும் நிகழலாம் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தமது இரு அந்தரங்க வட்டத்து சீடர்கள் சசி சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் சரத் சுவாமி சாரதானந்தர் பற்றி குறிப்பிடுகையில் இவர்கள் இருவரும் முற்பிறவியில் இயேசு கிறிஸ்துவின் பக்தர்கள் கூட்டத்தில் இருந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஆக ஒரு மகாத்மாவான இயேசு கிறிஸ்துவுடன் இருந்தவர்கள் பல்லாண்டுகள் கழித்து இந்து மத அவதார புருஷரான ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்களாக பிறவி எடுக்கிறார்கள் இங்கே அவர்கள் சேகரித்து வைத்திருந்த அரிய ஆன்மீக வாசனைகள் இந்துக்களாய் பிறவி எடுக்கவும் ஒரு அவதார புருஷரின் சீடராக வரவும் வழி கோலியிருக்கின்றன என்று கொள்ளலாம் அல்லவா அவ்வாறே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தம் இல்லற பக்தர்களான ஸ்ரீ ம மகேந்திரநாத் குப்தர் மற்றும் பல்ராம் போஸ் இருவரும் உற்பிறவியில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்கள் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியதுண்டு நான் கேரளத்தில் தற்போது வாழும் அம்மா ஆசிரமத்தில் ஏராளமான வெளிநாட்டு பக்தர்கள் இருக்கிறார்கள் பெரும்பாலும் கிறிஸ்துவர்கள் அவர்களில் மிக பலரும் இந்துக்கள் போல ஆடை உடுத்தி இந்துக்களின் பெயரை விரும்பி அம்மாவிடமிருந்து நாமகரணம் பெற்று இந்துக்களின் வாழ்வியலை பழகி இந்தியாவின் பல்வேறு மொழிகளில் இந்துக்களின் பல்வேறு தெய்வங்களை அதாவது கிருஷ்ணர் ராமர் சிவன் தேவி முருகன் கணபதி இவர்களை போற்றி பாடும் பஜனைகளை தாமும் ஆர்வத்துடன் பாடி ஆன்மீக சாதனைகளிலும் சேவைகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர் அநேகமாக இவர்களெல்லாம் முற்பிறவிகளில் இந்து மதத்தவராய் இருந்து அந்த வாசனைகளை சுமந்து கொண்டு தற்காலத்தில் வெளிநாடுகளில் மறுபிறவி எடுத்தவர்களாக இருக்கலாம் அல்லவா அவ்வாறே இஸ்கான் இயக்கத்தைச் சேர்ந்த எத்தனையோ வெளிநாட்டவர் தலையை மழித்து சிறு சிகை வைத்து நெற்றியில் கோபிச்சந்தனம் இட்டு இடுப்பில் பஞ்சகச்சம் உடுத்தி டோலக்கும் கையுமாக சாலைகளில் ஹரே கிருஷ்ண ஹரே ராம என்று பக்தி பரவசத்துடன் ஆடி பாடுவது என்பது கிருஷ்ண பக்தியில் ஜென்மங்களில் அனுபவித்து ருசித்ததன் வாசனையே என நம்ப சாத்தியக்கூறு கூடுதல்லவா அது போலவே இந்தியாவில் இந்துக்களாய் பிறந்தவர்கள் பிறகு கிறிஸ்துவம் இஸ்லாம் போன்ற மதங்களுக்கு ஈடுபாடுடன் மதம் மாறி மற்றவர்களையும் மாற்ற பாடுபடுபவர்களானால் அவர்கள் பூர்வ ஜென்மங்களில் அந்த மதத்தினராய் இருந்து அதன் வாசனைகளை விடாது சுமப்பவர்களாகவும் இருக்கலாம் அல்லவா ஏழாம் கேள்வி முற்பிறப்பில் செய்த தர்ம அதர்மங்களின் விளைவாக சுக துக்கங்களை அனுபவிக்கவே மனிதன் பிறந்திருக்கிறான் என்றால் இப்பிறப்பில் கடவுள் எதற்காக அவனுக்கு தேவைப்படுகிறார் நம்முடைய நடைமுறை சமுதாய நீதி நெறிகளிலேயே இதற்கான விளக்கம் காண கிடைக்கும் ஒருவன் ஒரு கொலை செய்து விடுகிறான் கண்டுபிடிக்கப்பட்டு கைதாகிறான் திறமையான வக்கீலின் உதவி கொண்டு தான் கொலையே செய்யவில்லை என்று அடித்துச் சொல்கிறான் சந்தர்ப்ப சாட்சியங்கள் வலுவாக இருந்ததால் அவன் செய்த குற்றம் உறுதி செய்யப்பட்டு அவனுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது மற்றொருவன் ரெட்டை கொலை செய்கிறான் ஒரு குடும்பமே அவனால் அனாதையாகிறது சில நாட்கள் தலைமறைவாக சுற்றுகிறான் போலீசாரால் அவனை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை ஒருநாள் அவன் தானே முன்வந்து போலீசில் சரணடைகிறான் வழக்கு நடக்கும்போது நீதிபதியிடம் தான் ஒரு உணர்ச்சி வேகத்தில் தவறு செய்துவிட்டதாகவும் தன் செயலுக்கு வருந்துவதாகவும் சொல்கிறான் அவனுக்கு நீதிபதி ஆயுள் தண்டனை விதிக்கிறார் அவன் தண்டனை காலத்தில் சிறையில் ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறான் மிகவும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்கிறான் சிறையில் கொடுக்கப்படும் வேலைகளை செவ்வனே செய்கிறான் நல்ல உள்ளம் மிக்க ஒரு சிறை அதிகாரியால் அவனது நன்னடத்தை கவனிக்கப்பட்டு அவனுக்குரிய தண்டனை காலம் ஆறு வருடங்களாக குறைக்கப்பட்டு அவன் விடுதலையாகிறான் ஆக ஒருவன் தான் செய்த தீமைகளுக்கு பிராயச்சித்தமாக நல்லவற்றை செய்யும் போது ஒரு சாமானிய நீதிபதியாலேயே அவனது தண்டனையை குறைக்க முடியும் என்றால் இறைவனால் ஜன்மாந்திர கர்மாக்களினால் வரும் சுக துக்கங்களை அவனது நலத்துக்கேற்ப மாற்றியமைத்து தர முடியாதா என்ன மேற்கண்ட உதாரணத்தில் நீதிபதியின் வாயிலாகவும் சிறை அலுவலர் வாயிலாகவும் கொலைகாரனுக்கு கிடைக்கும் நன்மைகளும் இறைவனின் கருணையினாலேயே செயலாக்கத்திற்கு வருகின்றன என்பதையும் நாம் புரிந்து வேண்டும் எட்டாம் கேள்வி பிறந்த உடனேயே சில குழந்தைகள் இறந்து விடுகின்றன இங்கே கர்மா எப்படி வேலை செய்கிறது இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால் இங்கே செயல்படுவது பெற்றோரின் கர்ம பலன்களே என்றுதான் ஒரு தாய்க்கு பிறக்கும் குழந்தையின் ஆன்மாவை அவளது கர்மங்களை தீர்க்க ஒரு கருவியாக கடவுள் பயன்படுத்தினார் என நாம் எடுத்துக்கொள்ளலாம் அவளும் அவளுடைய கணவரும் ஒரு அன்பான குழந்தையை இழந்த கடுமையான மன வேதனைக்கும் சோகத்துக்கும் ஆளாக வேண்டி இருந்தது கருவுற்று ஒன்பது மாதங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் அது வயிற்றில் வளர்வதை ஆர்வமுடன் அனுபவித்து அதன் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து பின் கடும் பிரசவ வேதனையை அனுபவித்து அதை பிரசவித்தவுடன் இழப்பது என்பது எத்தனை ஒரு மனவேதனையாக இருக்கும் இந்த வேதனையை அத்தாய் தன் பிராரப்த கர்மத்தின் விளைவால் அனுபவிக்க நேர்ந்தது என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படி பிறந்து உடனே இறந்த குழந்தையின் கர்மாவை பொறுத்தவரை அதன் ஆன்மீக பயணத்தில் ஒரு விபத்து அதன் காரணமாய் ஒன்பது மாதங்கள் தாமதம் என்று எடுத்துக்கொள்ளலாம் இதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போம் ஒரு வியாபாரி ஒரு வியாபார ஒப்பந்தத்தை செய்து முடிக்க ஒரு அவசர விமானப் பயணம் மேற்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் விமானம் ஏறக்குறைய அது சென்று சேர வேண்டிய நகரத்தின் விமான தளத்தை எட்டிவிட்டது ஆனால் மோசமான வானிலை காரணமாக அதனால் தரையிறங்க முடியவில்லை விமானம் சிறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மற்றொரு விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது வானிலை சரியாகும் வரை பயணிகள் அங்கே காத்திருக்க வேண்டும் நம் வியாபாரியின் ஒப்பந்தம் நிகழ காலதாமதம் ஆகிறது என்ன செய்ய கடவுளின் இச்சை அப்படித்தான் இருக்கிறது என எடுத்துக்கொள்வதே சரியான கண்ணோட்டம் இதை போலத்தான் பிறவி எடுத்தவுடன் உயிர் நீத்த ஜீவனுக்கு நேரும் காலதாமதம் என சொல்லலாம் நேயர்களே இத்துடன் நாம் ஆறாம் அத்தியாயமான கர்மா மறுபிறவியை நிறைவு செய்கிறோம் இனி அடுத்த வாரம் நாம் ஏற்கனவே பல அத்தியாயங்களில் ஆங்காங்கே சுருக்கமாக குறிப்பிட்டிருந்த சனாதன தர்மத்தின் முக்கியமான இறை தத்துவ கோட்பாடுகளான அத்வைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் துவைத்தம் ஆகியவற்றை பற்றி சற்று விரிவாக ஏழாம் அத்தியாயத்தில் கேட்க இருக்கிறோம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதையோசை தீபிகா அருண்